ஜெய் பீம். என் பேர் கவின் துவாரகா. இந்திய சுதந்திரத்துக்காக பெரும்பாலும் போராடினவங்க வந்து இஸ்லாமியர் தான். ஆனால் அவங்களே இப்போ தீவிரவாதின்னு சொல்கிறாங்க. அதான் ஏன்?
அதான் கேள்வி. நல்லது, குர்ஆன் கொடுங்க துவாரகாக்கு. பாப்பா துவாரகா ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சாங்க. இந்திய சுதந்திரத்திற்காக முஸ்லிம்கள் நிறைய தியாகம் செஞ்சாங்க, ஆனா இன்னைக்கு அவங்கள தீவிரவாதிகள்ங்கிறாங்களே ஏன்? ரெண்டு விஷயம் இருக்கு இதுக்குள்ள. இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டவர்கள் முஸ்லிம்கள். இது பெரும்பாலும் இன்னைக்கு வரலாறு படிக்கக்கூடியவர்களிடத்துல இது தெரியாது. ஏன்னா பள்ளிக்கூடத்து வரலாறுகள்லையோ கல்லூரிகள்லையோ பல்கலைக்கழகங்கள்லையோ அந்த வரலாற்று பாடம் முழுமை பெறவே இல்லை. அதுல அங்கொன்று இங்கொன்றுமா சில செய்திகள் இருக்கிறது. அதையும் சமீபத்துல வரலாற்று பாட CBSE வரலாற்று பாடத்திட்டத்திலிருந்து முஸ்லிம்களை பற்றிய பல வரலாற்று குறிப்புகளை மத்திய அரசு இப்ப நீக்கிருச்சு. இப்போ ஒரு 3-6 மாதத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் நீக்கிட்டாங்க. இப்ப ஒண்ணுமே தெரியாது. இந்தியாவுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு வரலாற்றை படிச்சா, நம்ம ஊர்ல இருக்கிற பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கப்படுகிற வரலாற்றின்படி பார்த்தா வானத்திலிருந்து திடீரென்று 2025 குதித்த ஒரு இனமாகத்தான் முஸ்லிம் இனம் தெரியுமே தவிர, இங்கே எங்களுக்கு வேர்கள் இருக்கிறது, இங்கே எங்களுக்கு விழுதுகள் இருக்கிறது, இதனுடைய அனைத்து முன்னேற்றத்திலும் பின்னடைவிலும் நாங்கள் ரத்தமும் சதையுமாக இரண்டர கலந்திருக்கிறோம் என்கிற எந்த வரலாற்று குறிப்புகளும் பள்ளி பாட புத்தகத்திலே இல்லாமல் கவனமாக பார்த்துக் கொள்ளப்படுகிறது. இது எங்களுக்கு எதிராக செய்யப்படுகிற துரோக சுவடுகளில் மிச்சம் இருக்கிற 1-2. அதுக்குள்ள போக விரும்பல. ஏன்னா அது ஒரு பெரிய வரலாறு நிறைய இருக்கிறது. பள்ளிக்கூடத்துல ஏதாவது சொல்லிக் கொடுக்கப்படுறது அதை ஒரு பேச்சு வச்சுக்குவோம். ஆனா முக்கியமான கேள்வி என்னன்னா, தீவிரவாதிகள் என்று சொல்லப்படுதே ஏன் அப்படின்னு. தீவிரவாதிகள் என்று சொல்லப்படுறது உண்மை, பத்திரிகைகள்ல சொல்லப்படுது, மீடியாக்கள்ல சொல்லப்படுது, சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்கன்னா அப்படிதான் பேசப்படுகிறது. எங்கேயாவது ஒரு இடத்துல தீவிரவாத செயல் நடந்துருச்சு அப்படின்னா உடனே யாரு கைது செய்யப்படுறா, யாரு உடனே மீடியாக்கள்ல போக்கஸ் பண்ணப்படுறான்னு பார்த்தா ஒரு தாடி வச்சிருப்பாரு, ஒரு தொப்பி போட்டிருப்பாரு, ஒரு ஜுப்பா போட்டிருப்பாரு, ஒரு முஸ்லிம்களுடைய அடையாளங்களோட ஒருத்தர் காட்சி தருவாரு. அது மாதிரி ஆட்களை தான் கைது பண்ணுவாங்க. இப்படி நூத்துக்கணக்கான குண்டு வெடிப்புகளும் தீவிரவாத செயல்களும் இந்தியாவில் நடந்து அந்த நூத்துக்கணக்கான செயல்களின் பின்னணியில முஸ்லீம்கள் கைது செய்யப்பட்டு முஸ்லீம்கள் தான் இதை செய்தார்கள் என்று மக்கள் மத்தியிலே காட்டப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. ஆனா வழங்கப்பட்ட அந்த தண்டனைகளுக்கு பின்னால், கைதுகளுக்கு பின்னால் போய் தேடி போனா இவ்வளவு காரியத்தை முஸ்லீம் செஞ்சா செஞ்சா செஞ்சான்னு செய்தி வந்திருக்க, அது ஏன் செஞ்சா, எதுக்கு செஞ்சா, எப்ப செஞ்சான்னு பின்னாடி தேடி போனா ஒரு அரை நூற்றாண்டு கால இடைவெளியில இந்தியாவில் நடைபெற்ற தீவிரவாத சம்பவங்களில் இரண்டே இரண்டு சம்பவங்களை தவிர இரண்டே இரண்டு சம்பவங்களை தவிர, ஒன்னு கோவை கலவரம், இன்னொன்னு மும்பை கலவரம், இந்த ரெண்டை தவிர இந்தியாவில் நடைபெற்ற பல நூற்றுக்கணக்கான தீவிரவாத நடவடிக்கைகளின் பின்னால் முஸ்லிம்களுக்கும் அவர் அந்த நிகழ்வுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்து விடுதலை செய்திருக்கிறது. இது விவரம் தெரியாம இருப்பாங்க, கதையை அடிச்சு விட்டுட்டு போலாம் நான் சொல்றது இல்லை, எல்லாத்தையும் ஆதாரபூர்வமா சொல்றேன், ரெக்கார்டா சொல்றேன். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கையில ஒரு புக்கு கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா, நான் ஏன் தீவிரவாதின்னு கேள்வி கேட்டவங்களுக்கு எல்லாம் குர்ஆனோட சேர்ந்து ஒரு புத்தகம் கொடுத்திருக்காங்க. அந்த புத்தகத்துல இந்த கேள்விக்கான பதில் விரிவாக இருக்கிறது. நான் ஏன் தீவிரவாதி, நான் தீவிரவாதி இல்லை, என்னை தீவிரவாதி எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு வழக்கா தேடி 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 அந்த வழக்குக்கு பின்னால் நடந்த நிகழ்வுகள் அதில் எழுதியிருக்கிறோம். அது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அதனுடைய பின்னணி என்னன்னு யோசிச்சா, முஸ்லிம்களை இந்து மக்களிடமிருந்து அந்நியப்படுத்த வேண்டும் என்று ஒரு கூட்டம் இந்தியாவிலே விரும்புகிறது. அவர்கள் செய்கிற திட்டமிட்ட பிரச்சாரத்தின் விளைவு இது. உண்மை நிலவரம் அது இல்லை. எல்லா சமுதாயத்திலையும் சில பேர் தீவிரவாதி இருக்கிற மாதிரி முஸ்லிம்களையும் இருக்கிறான், நான் மறுக்கல, எல்லா சமுதாயத்திலும் இருக்கிறான். ஆனா மற்ற சமுதாய தீவிரவாதிகளை எல்லாம் பேசும் பொழுது அந்தந்த பெயர்களை சொல்லி இயக்கத்தை சொல்லி தீவிரவாதம்னு சொல்லக்கூடிய மீடியாக்கள் முஸ்லிம்களை அடையாளப்படுத்துகிற பொழுது மட்டும் முஸ்லிம் தீவிரவாதி, முஸ்லிம் தீவிரவாதி, முஸ்லிம் தீவிரவாதி, உல்ஃபா தீவிரவாதின்னு ஒரு பிரிவு இந்தியாவுல இன்னைக்கு இருக்கத்தான் செய்றாங்க. ஆனா உல்ஃபா தீவிரவாதி அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கீங்களே, அந்த மாதிரி முஸ்லீம் தீவிரவாதி ஒருத்தர் அவனுக்கு ஒரு அமைப்பு பேர் இருக்கும்ல, அந்த அமைப்பு பேரையும் சொல்லல. அது நியாயமா அப்படித்தானே சொல்லணும். இல்லாட்டி முஸ்லீம்கள் எல்லாரும் தீவிரவாதிகளா? எல்லா முஸ்லீம்களும் துப்பாக்கி தூக்கிட்டு திரியிறாங்களா? நீங்க உங்க குடும்பத்துக்கு, உங்க தெருவுக்கு, உங்க வீட்டுக்கு பக்கத்துல உங்களுடைய நண்பர்கள் எத்தனை முஸ்லீம்கள் இருக்கிறான், அதுல எத்தனை முஸ்லீம் கையில துப்பாக்கியோட அலைகிறான்? நீங்க நினைப்பீங்க நம்ம ஃப்ரெண்ட்ல அவன் அப்படி இல்ல, நம்ம ஊர்ல இருக்க பாயெல்லாம் நல்லா தான் இருக்கான், ஆனா அந்த பாம்பேல, கர்நாடகாவுல, யூபியில அவன் தான் மோசம்னு. அங்க உள்ள முஸ்லீம் எல்லாம் என்ன நினைக்கிறான் தெரியுமா? நம்ம ஊர் பாயெல்லாம் நல்லா தான் இருக்கான், அந்த காரைக்கால்ல, பாண்டிச்சேரியில, தமிழ்நாட்டுல, மதுரையில, திருநெல்வேலியில. இதுதான் உண்மை. நெசத்துல ரெண்டு பக்கமும் இல்ல, ரெண்டு பக்கமும் இல்ல. ஆனா இவன் அங்க இருக்கிற மாதிரி அவன் இங்க இருக்கிற மாதிரி கற்பனை செய்து கொண்டு அப்படியே தீவிரவாதி தீவிரவாதின்னு பட்டம் ஓடுதே தவிர நெசத்துல இது உண்மை இல்லை. உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஒரு 20 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன், அநேகமா 2002 அந்த காலகட்டங்கள்ல இருக்கும். குஜராத்ல ஒரு பிரபலமான அக்ஷர்தாம் கோவில்னு ஒரு கோவில் இருக்கிறது, பிரபலமான கோவில். அந்த கோவில்ல ஒரு துப்பாக்கி சூடு நடக்கிறது. ரெண்டு பேர் வர்றாங்க, கோவிலுக்குள்ள புகுந்து பக்தர்களை சுடுறாங்க, அதுல நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. உடனே காவல்துறை வருகிறது, மிலிட்டரி வருகிறது, பல பேர் உள்ள வந்து அவங்களுக்கு எதிராக அட்டாக் பண்றாங்க. இந்த ரெண்டு பேரையுமே அதே இடத்துல ஸ்பாட்ல சுட்டு கொன்னுட்டாங்க. ஒருத்தருடைய உடம்புல ஏறத்தாழ 60 குண்டுகள், இன்னொருத்தருடைய உடம்புல 40 சொச்சம் குண்டுகள். ஒருத்தருடைய உடம்புல 60க்கு மேல, ஒருத்தருக்கு மேல 40க்கு மேல, ஒரு உடம்புக்குள்ள சல்லடையா தொலைச்சிட்டான். 60 குண்டு பார்த்தா எப்படி இருக்கும் யோசிங்க.
40 குண்டு பாஞ்சா உடம்புல மிச்சம் இருக்குமா பார்ட்டு? அப்படி சொல்ல முடியாத அளவுக்கு மொத்த பார்ட்டும் காலி, அப்படியே ரத்த சகதியாகி 2 பேரும் ஸ்பாட்லயே கொல்லப்பட்டாங்க. வழக்கு நடக்கிறது, நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிறது. வழக்குல 6 பேரை, குஜராத்தை சார்ந்த ஒரு 6 பேரை குஜராத்துடைய சிறப்பு காவல் படை கைது செய்து இந்த குற்றத்திற்கு காரணமானவர்கள் இவங்க தான், இவங்க தான் இவங்களை இயக்குனாங்க, இவங்க தான் இவங்களை வரவழைச்சாங்க, இவங்க தான் இந்த துப்பாக்கி சூடை நிகழ்த்தினாங்கன்னு ஒரு 6 பேரை கைது செய்து மாவட்ட நீதிமன்றத்தில் நிறுத்தினாங்க. சிறப்பு நீதிமன்றத்தில். சிறப்பு நீதிமன்றம் அந்த 6 பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுத்துச்சு. இந்த 6 பேரும் முஸ்லீம்கள். தூக்கு தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சிருச்சு. அவங்க மேல்முறையீடு ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. குஜராத் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிறது. சில வருடங்கள் வழக்குக்கு பிறகு உயர் நீதிமன்றம் சொல்கிறது, ஆமா இவங்களுக்கு வழங்கப்பட்ட தூக்கு தண்டனை சரியானதுதான், தூக்குல போட்டுருங்க அப்படின்னு ஹைகோர்ட்டும் தீர்ப்பு சொல்லிடுச்சு. அவங்க சுப்ரீம் கோர்ட் போறாங்க. சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு நடக்கிறது. வழக்கு நடந்து கொண்டிருக்கிற பொழுது தீர்ப்பை எல்லாத்தையும் விசாரிச்சு முடிச்சு தீர்ப்பு சொல்லும் போது தீர்ப்புல எழுதுறாரு அவர். அந்த தீர்ப்பு எப்படி வருது அப்படின்னு கேட்டா, இந்த 6 பேரும் அப்பாவிகள். சுப்ரீம் கோர்ட் சொல்லு, இவங்களுக்கு இந்த குற்றத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அநியாயமாக இந்த குற்றத்திலே அவங்க சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க, அவர்களுக்கு எதிராக திட்டமிட்டு சதி செயல் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குஜராத் காவல்துறையை சுப்ரீம் கோர்ட் கடுமையாக கண்டிக்கிறது. அவங்கள குற்றத்திலிருந்து விடுதலை பண்ணும் பொழுது அவங்க மேல உள்ள குற்றம் நிரூபிக்கப்படல, சரியான சாட்சியம் இல்லை அப்படியெல்லாம் சொல்லல. இது திட்டமிட்டு இந்த 6 பேர் மீதும் புனையப்பட்ட பொய் வழக்கு. இந்த வழக்கை நிகழ்த்திய குஜராத் காவல்துறையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வழக்கிலே இவர்களை சேர்த்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்கள் காவல்துறையிலே பணியாற்றுவதற்கு தகுதியற்றவர்கள். இந்த 6 பேரும் அப்பாவிகள், 6 பேரை நாங்கள் விடுதலை செய்கிறோம்னு சொன்னாங்க. இது எப்படி மாவட்ட நீதிமன்றம் சரின்றுச்சு, தூக்கில போடுன்னு, இத்தனை பேரை கொன்னு இருக்கான், ஹைகோர்ட் ஒத்துக்குச்சு, சுப்ரீம் கோர்ட் நேர் எதிராக பல்ட்டி அடிக்கிறது என்னப்பா காரணம் அப்படின்னு போனா அவங்க கேட்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் இதுக்கான காரணத்தை விவரிக்குது. எப்படி தெரியுமா? இதுக்கு என்ன ஆதாரம்? இந்த 6 பேர் குற்றவாளிக்கு என்ன ஆதாரம்? அந்த குற்றவாளியுடைய சட்ட பையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கடிதம் ஆதாரம். போலீசார் தான் காட்டுது. இந்த பாருங்க ஆதாரம். இந்த கடிதத்துல இந்த 6 பேர் பேரும் இருக்கு. நாங்க தான் இவங்களை வர சொன்னோம், நாங்க தான் இவங்களை இந்த மாதிரி காரியத்துக்கு ஈடுபடுத்தணுங்கிற விவரம் முழுக்க இந்த கடிதத்துல இருக்கு. கொல்லப்பட்ட 2 பேர்ல ஒருத்தருடைய பாக்கெட்ல இருந்து இதை எடுத்திருக்கிறோம், இதை வச்சுதான் இந்த 6 பேரை நாங்க கைது பண்ணியிருக்கோம்னு போலீஸும் சொல்லுச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கேட்கிறாரு, இந்த 6 பேர்ல ஒருத்தனுடைய உடம்புல 60க்கு மேற்பட்ட குண்டு, இன்னொருத்தனுடைய உடம்புல 40க்கு மேற்பட்ட குண்டு, அந்த குண்டுகள் உடம்ப தொலைச்சிருச்சு, உடம்புல ஒரு பகுதி கூட ரத்தம் இல்லாத இல்ல, மொத்தமா பொரிக்கிறதுக்கு தயாரா மசாலா தடவி வச்சிருப்போம் மீன், அந்த மாதிரி மொத்த உடலும் ரத்தத்துல உழண்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட உடம்புல இருந்து ஒரு கடிதத்தை நீ எடுக்கிற, ஆனா அந்த கடிதத்துல ரத்தத்தின் வாடை கூட படாம தூய வெள்ளை நிறத்துல இருக்குது, எப்படிப்பா?
அங்கிருந்து அவருடைய ஆய்வை டைவர்ஷன் மாத்துறாரு. அப்படின்னா இது உள்ள ஏதோ சிக்கல் இருக்கு. அங்க அவன் பையில இருந்து எடுக்கிற, வேற எவன் பையில இருந்தோ எடுத்துட்டு இவன் பையில இருந்து எடுத்த நீனா உண்டாக்கி இருக்கிற அப்படின்னு சொல்லி அதுக்கான அது இன்னும் விரிவா அவர் சொல்வார். அதுவே அந்த அந்த வழக்கு இந்த புத்தகத்தில் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி சொல்லி அவங்களை விடுதலை பண்ணாரு. இப்ப நான் நியாயமா கேட்கிறேன், இந்த 6 பேரும் தூக்கில் போடப்பட்டிருந்தால் இந்திய சமூகத்துல முஸ்லிம்களை பற்றியான உணர்வு என்னவாக இருந்திருக்கும்? அப்படி ஒரு நீதிபதி இல்லாமல் இருந்திருந்தால், இந்த கேள்வி கேட்கப்படாமல் இருந்திருந்தால், உடம்புல ஒரு பாட்டு கூட ரத்தம் இல்லாம இல்லைங்க, அவன் சட்டப்பையில இருக்கிற பேப்பர்ல மட்டும் ரத்தமே படலன்னா எப்படி நம்புறது? அப்ப இது திட்டமிட்டதுன்றதுக்கு இதை விட பெரிய ஆதாரம் என்ன வேணும்? இப்படி அவர் கேள்வி கேட்டு அவர்களை அதிலிருந்து விடுவித்தார். இல்லைன்னு சொன்னா 6 பேரை தூக்கில போட்டா 60 வருஷத்துக்கு அதை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருப்போம். பாத்தியா முஸ்லீம் தீவிரவாதி எப்படி பண்ணிருக்கான் பாத்தியா? இப்படி 1 2 இல்ல, நூத்து கணக்கில். குஜராத்ல மும்பை மாலேகான்ல குண்டு வெடிச்சிச்சு, முஸ்லீம்களை தான் கைது பண்ணுனாங்க. கடைசியில யார் அந்த குண்டு வெடிப்பு நிகழ்த்தினு பார்த்தனா, பாரதிய ஜனதா கட்சியில இப்ப எம்பியா இருக்கிற பிராக்யா சிங் என்கிற ஒரு பெண் சாமியார் அதை நிகழ்த்தினார் என்று நிரூபிக்கப்பட்டு அதுக்கான தண்டனை ஜெயிலுக்கு போயிட்டு வந்து நம்ம சம்ஜாவுதா எக்ஸ்பிரஸ்ல குண்டு வெடிச்சிச்சு, அது ஒரு சாமியார், அசிமானந்தா அவருடைய பேர். அசிமானந்தா என்கிற சாமியார் தான் இந்த குண்டு வெடிப்பை நிகழ்த்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி முதல்ல யாரு டிவில வந்ததுல யாரு? பாய் முஸ்லீம். குண்டு வெடிக்கிறது பள்ளியாசல்லுங்க, பள்ளியாசல்ல குண்டு வெடிக்கி கைது செய்யப்படுறது யாரு? அப்பமும் முஸ்லீம் தான். கோயில்ல குண்டு வெடிக்கி அப்பமும் முஸ்லீம் தான். பள்ளியாசல்ல குண்டு வெடிக்கி அப்பமும் முஸ்லீம் தான். எங்க குண்டு வெடிச்சாலும் கைது முஸ்லீம் தான். ஒரு வாரத்துக்கு ஃபுல் போக்கஸ் முஸ்லீமை திரும்ப திரும்ப காட்டி எல்லார் மனதிலையும் முஸ்லீம் தான் தீவிரவாதத்தை செஞ்சாலும் பதிய வச்சிருவாங்க. 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷத்துக்கு பிறகு இவனுக்கு இந்த குற்றத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லும் பாருங்க. அந்த தீர்ப்பு தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ எந்த பத்திரிகையிலையும் வர. இப்படித்தான் திட்டமிட்டு முஸ்லீம்கள் மேல தீவிரவாத பட்டம் சுமத்தப்படுகிறதே தவிர நிஜமாக நிரூபிக்கப்பட்ட ஒண்ணுமே இல்லை. கோவை கலவரம் ஒண்ணு நிரூபிச்சிருக்கு. கோவை கலவரத்துல முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்டாங்க, முஸ்லீம்கள் குண்டுவெடிப்பு நிகழ்த்தினாங்க, அத்வானி வரும்போது நடந்துச்சுல, முஸ்லீம்களா நிகழ்த்துறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதுல கூட அதை நாங்க ஏற்கல. ஆனால் அதிலே கூட முஸ்லீம்கள் அந்த குண்டுவெடிப்பை நிகழ்த்துறதுக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஒட்டுமொத்த சமுதாயம் அதை ஏத்துக்கலையே. முஸ்லீம் செஞ்சான், கோவை கலவரத்தை முஸ்லீம் செஞ்சா, முஸ்லீம் தான் செஞ்சாங்க. ஆனா முஸ்லீம் சமுதாயம் ஒத்துக்கிச்சா? என்னதான் இருந்தாலும் நீ செஞ்சது தப்புப்பா, அநியாயமா பொதுமக்கள் கொல்லப்படுறதுக்கு நீ எப்படி காரணமா இருக்கலாம், எப்படி நீ அதை செய்யலாம், நிகழ்த்தலாம், ஒத்துக்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு வழக்கு நடத்துறதுக்கு கூட இந்த சமுதாயம் ஒத்த காசு கொடுக்கல தெரியுமா உங்களுக்கு? நாங்க ஆளுக்கு 1 ரூபா போட்டிருந்தா போதும், ராம்ஜன் பலாரே கொண்டு இறக்கிருப்போம். ஒரே வாரத்துல கேஸ் எல்லாத்தையும் உடைச்சு வெளியே கொண்டு வந்திருப்பாரு, ஜெயலலிதா அம்மாவை தூக்கிட்டு வெளியே கொண்டு வந்த மாதிரி.
ஆனா நாங்க மொத்த சமுதாயமும் புறக்கணிச்சோம். செஞ்சது தப்பு, ஆனா அவங்கள்ட்ட ஒரு நியாயம் இருந்துச்சு. என்ன நியாயம் இருந்துச்சு தெரியுமா? இந்த குண்டு வெடிப்புக்கு முன்னாடி ஒரு கலவரம் நடக்கு. கலவரத்துல 19 முஸ்லிம் வாலிபர்கள் துடிக்க துடிக்க கொல்லப்படுறாங்க. இதை செஞ்சது யாருன்னு பார்த்தா ஒரு இந்து தீவிரவாத அமைப்பும் காவல்துறையும் சேர்ந்து கொண்டு செய்கிறது. காவல்துறையின் துப்பாக்கியால் முஸ்லிம் வாலிபர்கள் கொல்லப்படுறாங்க. ஹாஸ்பிட்டலுடைய வாசல்ல துடிக்க துடிக்க கிடக்கிறான், தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு உள்ள கொண்டு போறாங்க. மருத்துவர்கள் வைத்தியம் பார்க்க முடியாதுங்கிறாங்க. 19 முஸ்லிம் வாலிபர்கள் துடிக்க துடிக்க கொன்னாங்க. முஸ்லிம்கள் எல்லாம் போய் கோரிக்கை வச்சோம். அன்றைக்கு இருந்த தமிழக அரசிடத்துல எங்களுக்கு இதுக்கு நீதி வழங்குங்க, நீதி வழங்குங்க. யாரும் வாய் திறக்கல, எதுவும் கேட்கல. கேட்கல என்பதை விட ஒருபடி மேலாய் போய் அன்றைக்கு இருந்த தமிழக அரசு யார் இந்த காரியத்தை முன்னாடி நின்று நிகழ்த்தினாரோ அந்த அதிகாரிக்கு அது நிகழ்ந்த தருணத்திலேயே மேட்டுப்பாளையத்தை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தி அண்ணாவின் பெயரால் பதக்கம் கொடுத்து கௌரவிச்சார். நாங்களாம் அழுதுகிட்டு உட்கார்ந்துருக்கோம். நம்ம சமுதாயத்தை துடிக்க துடிக்க கொல்றாங்க, கேட்கறதுக்கு நாதி இல்லாத ஆட்கள் ஆயிட்டோம் அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கும் பொழுது யார் இதை முன்னின்று நடத்தினாரோ அந்த அதிகாரிக்கு அண்ணாவின் பெயரால் பதக்கம் வழங்கப்படுகிறது. அப்பதான் ஒரு முஸ்லீம் டீம் சேர்றான். சில பேர் மூளை செலவு பண்ண, பாத்தியா இந்த நாட்டுல உனக்கு நீதி கிடைக்காது, நியாயம் கிடைக்காது, உனக்கு விழுந்த அடிக்கு நீ தான் பதில் கொடுத்தாகணும், அது அரசியல்வாதியை நம்பாத, அதிகாரிகளை நம்பாத, நீதிமன்றத்தை நம்பாத, நம்மளே பதிலடி கொடுக்கணும்னு ஒரு சின்ன டீம் கிளம்புனா ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து காரியத்தை முடிச்சிட்டான். நாங்க அதை ஏத்துக்கல, முடிச்சிருக்க கூடாது. நீ என்னவா 19 இல்லப்பா 19,000 பேர் கொல்லப்பட்டிருந்தாலும் நீ செல்ல வேண்டிய வழி அது அல்ல என்பதுதான் எங்களுடைய பார்வை. ஆனாலும் அதன்பால் தள்ளப்படுவதற்கு ஒரு நியாயம் இருந்துச்சுல, அந்த நியாயத்தை கூட நாங்க ஒத்துக்காம மொத்த சமுதாயமும் புறக்கணிச்சு வருஷம் 20 வருஷம் 25 வருஷமா நீ சிறை கொட்டடிகளுக்குள்ள அவங்க கடந்த அதுல பல பேர் அங்கேயே செத்தும் போயிட்டான். இப்படி தீவிரவாதத்துக்கு எதிராக நிற்கிற எங்களை பார்த்து தீவிரவாதி தீவிரவாதின்னு வாய் கூசாம குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது, மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்ல் ஃபக அன்னமா கத்தல நாஸ ஜமீஆ. குர்ஆன்ல வர்ற வசனம் இது. இதுக்கு பொருள் என்ன தெரியுமா? நியாயம் இல்லாம அநியாயமா உலகத்துல ஒருத்தனை நீ கொலை பண்ணுனா ஒருத்தன் தானே, ஒரு உயிர் தானே அப்படின்னு இறைவன் பார்க்க மாட்டான். ஃபக்க அன்னமா கத்தல நாஸ ஜமீஆ, மனித குலத்தையே கொலை பண்ணுனா இறைவன் எப்படி கோபமா பார்ப்பானோ அப்படி பார்ப்பான். ஒரு மனித உயிரை கூட துச்சமாக மதிக்க இஸ்லாம் மதிக்காது. ஒரு உயிர் உயிர் தான்ப்பா, அது எப்படி அசால்ட்டா சொல்ல முடியும் என்று சொல்லப்படுகிற ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு எப்ப பார்த்தாலும் துப்பாக்கி தூக்கிட்டு தெரியுமா, குண்டு வைப்பான், இந்துக்களை கொல்லுவான், மத்தவங்களை கொல்லுவான், அப்படி கொல்லுமாறு குரானே சொல்லுது. இப்படி எல்லாம் பேசுறேன், குரானே அப்படி சொல்லுது.
இப்படி எல்லாம் பொய் பிரச்சாரம் பண்றாங்க. ஆகையினால நாங்கள் தீவிரவாதிகள் அல்ல, தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறவர்கள் அல்ல, தீவிரவாதத்தை ஆதரிக்கிறவர்களும் அல்ல. உண்மையில் இதனுடைய உண்மை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்கள்ட்ட ஒரே ஒரு கோரிக்கை, எங்க கூட இருக்கிறீங்கள, எங்களோடு பழகி பாருங்க, எங்களோடு பழகி பாருங்க, உண்மையை நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. எங்களோடு பழகிய பிறகு உங்களுக்கு என்ன வருகிறதோ அதுதான் நிஜம். எவனோ பேப்பர்ல எழுதுறது நிஜம் இல்லை, யாரோ யூடியூப்ல பேசுறது நிஜம் இல்லை, ஏதோ ஒரு டிவி சேனல்ல காட்டிக்கிட்டு இருக்கிற நிஜம் இல்லை, ஏதோ ஒரு நீதிமன்றத்தில் அளிக்கப்படுகிற தீர்ப்புகள் மட்டுமே நிஜம் இல்லை, அரசுகளும் அதிகாரிகளும் சொல்லுகிற வார்த்தைகள் மட்டும் நிஜம் இல்லை. உண்மையில நிஜத்தை நீங்க கண்டறியணும். இதனுடைய உண்மையை கண்டறியணும்னா உங்க வீட்டுக்கு மேல வீட்டுல, கீழே வீட்டுல, உங்க கடையில, முதலாளியா, தொழிலாளியா, பக்கத்து வீட்டுல, அண்ணனா, தம்பியா, வாத்தியாரா, மாணவனா, உங்களோட தானே இருக்கிறோம். எங்களோட பழகி பாருங்க. உண்மை என்ன தெரியுதோ அந்த உண்மையை உலகத்துக்கு சொல்லுங்க. நீங்கள் வாய்மூடி மௌனமாக இருப்பது கூட இந்த பொய் பிரச்சாரங்கள் உண்மையை போல தோற்றமளிப்பதற்கான காரணமாகவும் இருக்கிறது. இது எப்படி எவ்வளவு பெரிய மனவேதனை. அசால்ட்டா கேள்வி, இது கேள்வின்னு பார்த்தா அசால்ட்டு. ஆனா நாங்க படுற துன்பம் தெரியுமா உங்களுக்கு? நான் இப்ப பர்சனலா என்னைய சொல்றேனே, நான் திருச்சியில ஒரு ஏரியாவில் கடை வச்சு ஒரு ஏரியாவில குடியிருக்கிறேன். வாடகைக்கு வீடு தேடுறேன். கிட்டத்தட்ட 36 வீடுகள், ஒரு மாத இடைவெளியில 36 வீடுகளை பார்க்கிறேன். ஒரு வீடு ரெண்டு வீடு இல்ல. நான் வசிக்கிறது முஸ்லீம்கள் நிறைஞ்சிருக்கிற பகுதி இல்ல, முஸ்லீம் அல்லாத மக்கள் அதிகம் இருக்கிற பகுதி. 36 வீடுகளை பார்க்கிறேன். ஒரு வீடு கூட எனக்கு வழங்கப்படலை வாடகைக்கு. நான் வீட்டை அசிங்கப்படுத்துறவன் இல்ல, வாடகை கொடுக்காம ஏமாத்துறவன் இல்ல, வீட்டை இடிச்சு போட்டு ஓடுறவன் இல்ல, அட்வான்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்றவன் இல்ல. மற்றவர்கள் எல்லாம் ஒரு வீட்டை கொடுப்பதற்கு என்ன அளவுகோலை பார்ப்பீங்களோ அத்தனை கெப்பாசிட்டியும் என்கிட்ட இருக்குன்னு நான் நம்புறேன். ஆனா எனக்கு வீடு இல்லைன்னு மறுக்கப்பட்டுச்சு. மறுக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? நான் முஸ்லீம் என்பதை தவிர வேற எந்த காரணமும் இல்லை. அதை வேற வேற வார்த்தையில சொன்னாங்க, வேற வேற வார்த்தையில சொன்னாங்களே தவிர ஒரு சின்ன ஏரியாவில் இது கடைசியில குடியிருப்பதற்கு எந்த வீடு கிடைச்சு? ஒரு முஸ்லீமுடைய வீடு தான் கிடைச்சிச்சு. இல்லவே இல்லை, மறுக்கப்பட்டுருச்சு. எவ்வளவு பெரிய வலியா இருக்கும் நீங்க யோசிங்க. எப்படி நாங்க அந்நியப்படுத்தப்படுறோம், எவ்வளவு புறக்கணிக்கப்படுறோம், எவ்வளவு வேதனைக்கு ஆட்படுத்தப்படுறோம். இப்படி இந்த வேதனையை அனுபவிக்கிறதுக்காகத்தான் நாங்க இந்த வேலையை செய்வோமா? யாரோ ஒருத்தர் கொண்டு போட்டு காலம் முழுக்க நாங்க நிம்மதி இல்லாம வாழ்வோமா? அக்கம் பக்கத்து வீட்டுல நம்பிக்கையற்றவர்களா வாழ்வோமா? பக்கத்து வீட்டுல ஒரு இந்து இருக்கிறாரு, அவர் எப்ப பார்த்தாலும் பாய் எப்ப குண்டு வைப்பாருன்னு தெரியாதியா அப்படின்னு பயத்தோட வாழ்ந்தா அது பேர் வாழ்க்கையா? அதனால அது எங்கள் மீது சொல்லப்பட்ட ஒரு பொய் பிரச்சாரம், உண்மை அல்ல. உண்மையை நீங்கள் தான் உணர்வீர்கள், யாரோ உணர மாட்டாங்க. நீங்கள் உணர்கிற உண்மையை தயவு செஞ்சு உங்கள்ட்ட வைக்கிற கோரிக்கை என்னன்னு கேட்டா, நீங்கள் உணர்கிற, எங்களோடு பழகி பார்த்து நீங்கள் உணர்கிற உண்மையை நீங்கள் உலகத்துக்கு பேசணும். நாங்க பேசினா போக மாட்டேங்க. நாங்க பேசினா இவ்வளவுதான். எங்களுடைய சவுண்ட் எவ்வளவு தூரம், இந்த சோறு வரைக்கும் தான் இந்த சத்தம். அதை தாண்டி போகணும்னா நீங்க தான் பேசணும். அப்படி பேசுவதன் வழியாகத்தான் இந்த அநீதங்களுக்கு எதிரான நியாயங்கள் நிலை பெற முடியும் சமூகத்தில்.